தலைவர் பிரபாகரனுடைய ஊர் வல்வெட்டித்துறை. அந்த காரணத்தினால் வல்வெட்டித்துறையிலே எந்த வீதி அபிவிருத்தியும் செய்யவில்லை. நாங்கள் அந்த வீதியை அபிவிருத்தி செய்ய போறோம். அதாவது என்னுடைய தமிழ் மக்கள் இந்த வாக்குறுதிகளை, இந்த சலுகைகளை கேட்டு தங்களுக்கு வாக்களிப்பார்கள் என்ற நம்பிக்கையை போரிடமெல்லாம் ஒரு பைப்பை அடித்துள்ளோம். கொல்லப்பட்ட மக்களுக்கு நீதி வேண்டும் என்று சொன்னால், அதை நாங்கள் அரசாங்கத்தில் சொன்னால், எங்களுடைய மக்கள் எங்களுக்கு வாக்களித்தால் மட்டும்தான் அரசாங்கம் அதை ஏற்றுக்கொள்ளும். பிள்ளையான் கருணா போன்றவர்கள் அந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் கொண்டு போயிருந்தார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் கருணா அவர்கள் இந்த வடக்கு கிழக்கு பிரதேசவாதத்தை பேசி முல்லைத்தீவு மாவட்டத்திலே கேப்பாப்புலவிலே ஒரு மீன் கடற்தொழில் சங்கத்தினுடைய தலைவர் ரவுடி அமைச்சரிடம் கேட்ட பொழுது, ஒரு வீதி அபிவிருத்தி சம்பந்தமாக கேட்ட பொழுது அவர் கடுமையாக தாக்கியிருக்கிறார். வடக்கு கிழக்கு பிரதேசவாதம் என்று சொல்வார்கள். வடக்கு கிழக்கு பிரதேசவாதம் என்ற விடயத்தை அதி உச்சக்கட்டத்துக்கு பிள்ளையான் கருணா போன்றவர்கள் அந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் கொண்டு போயிருந்தார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் கருணா அவர்கள் இந்த வடக்கு கிழக்கு பிரதேசவாதத்தை பேசி அதோடு பல விடயங்களையும் பேசி இலங்கை தமிழரசு கட்சிக்கு அம்பாறை மாவட்டத்துக்கு ஒரு ஆசனத்தையும் இல்லாமல் செய்து இருந்த ஒரு காலப்பகுதி. சிறையிலே இருந்து இந்த பிரதேசவாதத்தை பேசி புள்ளியானவர்கள் பாராளுமன்றத்தில் சென்ற ஒரு காலப்பகுதியிலே தான் நான் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நானும் தமிழரசு கட்சியினூடாக பாராளுமன்றத்தில் சென்றிருந்தேன். அந்த நேரத்திலே ஒரு ஒரு வருட காலப்பகுதிக்குள்ளே அனைவருக்கும் தெரியும், பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரைக்கும் பி டு பி என்ற பெயரிலே மாபெரும் ஒரு பேரணி ஒன்றை நாங்கள் நடாத்திருந்தோம். அந்த பேரணியிலே இறுதி கட்டம், இறுதி நாளிலே இதே வீதியின் ஊடாகத்தான் நாங்கள் சென்றிருந்தோம். அந்த நேரத்திலே இந்த பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி என்ற பேரணி பொலிகண்டியிலே முடிவடையும் பொழுது இந்த வடமராட்சி மக்கள் வடக்குக்கும் கிழக்குக்கும் இடையிலே ஒரு பிரதேசவாதம் இல்லை, நாங்கள் அனைவரும் வடக்கு கிழக்கிலே ஒரு மக்கள், தமிழ் மக்கள் நாங்கள் அனைவரும் ஒரு மக்கள், மட்டக்களப்பிலே இருந்து வந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை நாங்கள் இந்த மாவட்டங்களிலே எங்களுடைய தலைமை தலைவர்களாக தலைவர்களிலே ஒருவராக ஏற்றுக்கொள்ள தயார் என்ற செய்தியை முதல் முதலாக சொன்னது இந்த வடமராட்சி மக்கள். எங்களுடைய மக்களுக்கு கடந்த தேர்தலில் எங்களுடைய மக்கள் ஒரு ஆணையை வழங்கி இந்த தமிழ் மக்களுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க போறதா போறதாக தெரியவில்லை என்பதை நாங்கள் சொல்லாமல் இருக்கிறது எப்படி? எங்களுடைய மக்களுக்கு இந்த உண்மையை நாங்கள் சொல்லாவிட்டால் நாங்களும் இந்த வரலாற்றை கொலை செய்தவர்களாக இருப்போம். நாடு முழுவதும் ஒரு சிலர் இப்பொழுதும் அன்று குமார திசாநாயக்குடைய அந்த ஒரு ஒரு அவரை பார்த்து ஒரு மயக்கத்தில் இருக்கிற பொழுது நாங்கள் மக்கள் எங்களை எதிராக பேசுவார் என்பதற்காக பயந்து உண்மையை சொல்லாமல் இருக்க முடியாது. இதே போலதான் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு gotabaya ராஜபக்சவுடைய ஆட்சி வந்த பொழுதும் எல்லாரும் சொன்னார்கள், இந்த அரசாங்கம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு போப்போம், மூன்றில் இரண்டு பெரும்பான்மைக்கு இனி கோட்டா ராஜபக்சவுடைய ஆட்சி தான் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு. அந்த நேரத்திலே கூட முதல் முதலாவது கோட்டாபய ராஜபக்சக்கு எதிராக போராட்டம் ஒன்றை முன்னெடுத்து நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் தான் காணாமல் சர்வதேச காணாமாக்கப்பட்டுள்ள தினத்தினன்று இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு எட்டாம் மாதத்திலே நாங்கள் முப்பதாம் தேதி முப்பத்தோராம் தேதி நாங்கள் முதலாவது ஒரு போராட்டம் ஒன்றை செய்திருந்தோம். ஏனென்றால் அரசாங்கம் மக்களுக்கு எதிராக நிற்கிறது என்று சொன்னால் அதை சொல்ல வேண்டிய கடமை இலங்கை தமிழரசு கட்சிக்கு இருக்கின்றது. இந்த மக்களுக்கு உண்மையை எடுத்து சொல்ல வேண்டிய பொறுப்பு இலங்கை தமிழரசு கட்சிக்கு இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து gotabaya rajapaksa அவர்களை வீட்டை அனுப்புவதற்கு நாடு முழுவதும் நாங்கள் பாரிய ஆர்ப்பாட்டங்களுக்கு நாங்களும் ஆதரவாக செயல்பட்டோம். என்றால் கோட்டாபய ராஜபக்சவுடைய மோசமான ஆட்சியை நாங்கள் மாற்றியமைக்க வேண்டும். அந்த வகையிலே இந்த அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்துடைய ஆட்சியும் எங்களுடைய மக்களுக்கு தொடர்ந்தும் எதிராக இருப்பார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு எதிராகவும் நாங்கள் போராட்டங்களை நடத்த தயாராக இருக்கின்றோம். அவங்களுடைய ஆட்சிக்கும் அவங்களுக்கு சரியான பதில், அவங்களுக்கு புரிகிற பாசையிலே நாங்கள் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் எதிர்வரும் காலங்களிலே நாங்கள் ஆர்ப்பாட்டங்கள் செய்தாவது அவங்களுக்கு அந்த புரிகிற பாசையிலே சொல்ல வேண்டும். ஏனென்றால் இப்படியே ஆறு மாதம் கடந்து விட்டார்கள். இன்னொரு நாலரை வருஷம் தான் இருக்கின்றது. இதிலே மாகாண சபை தேர்தல் நடத்துவதை பற்றி எந்த பேச்சும் இல்லை. மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு கடந்த பாராளுமன்றத்தில் எங்களுடைய ஜனாதிபதி சட்டத்தரணியாளர் ஒரு தனிநபர் சட்டமூலம் ஒன்றை கொண்டிருந்தார். ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அதை இறுதி நாளிலே மூன்றாவது வாசிப்பு அன்றைக்கு பாராளுமன்றத்தில் அந்த அந்த விடயம் எடுக்கப்பட்டிருந்தால் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான அந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார். இந்த அரசாங்கத்திலே ஜனாதிபதி வந்த பொழுது ஜனாதிபதி அந்த விடயத்தை பற்றி கேட்டிருந்தேன். முதலாவதாக பாராளுமன்றத்தை கேட்டிருந்தேன். என்ற டி எம் சில்வா அவர்கள் சொல்லியிருந்தார், மாகாண சபை முறைமையை நாங்கள் இல்லாமல் செய்வோம். அந்த நேரத்திலே நான் ஜனாதிபதியிடம் பாராளுமன்றத்தை கேட்டிருந்தேன். மன்னிக்கோணும், பாராளுமன்றத்தை கேட்டிருந்தேன். நாங்கள் விரைவாக நடத்துவோம் என்று சொன்னார். ஜனாதிபதியை சந்தித்த பொழுது கேட்டிருந்தேன். இந்த பன்னிரெண்டாம் மாதம் சந்திப்பில் நாங்கள் ஒரு வருட கால இந்த அடுத்த வருடத்துக்குள்ளே நாங்கள் செய்வோம் என்று சொன்னார். ஆனால் இன்னும் அந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வரவில்லை. ஆனால் சுகாதார அமைச்சர் சொல்லியிருக்கிறார், இந்த வருஷத்திலே நாங்கள் மாகாண சபை தேர்தலை நடத்த மாட்டோம். மீண்டும் வந்த கௌரவ பாராளுமன்ற பாராளுமன்ற கட்சியினுடைய செயலாளர் கொண்டு வந்த அந்த தனிநபர் பெயரிலே நான் எதிர்வரும் வாரத்திலே பாராளுமன்றத்தில் சமர்ப்பணம் செய்வதற்காக தயாராக இருக்கின்றேன். என்ன அரசாங்கம் செய்யாவிட்டால் அந்த சட்ட திருத்தத்தை நாங்கள் செய்வோம். நம்முடைய மக்களுக்கு இந்த அரசியல் அமைப்புக்குள்ளே ஏதாவது அதிகார பகிர்வு இருக்கிற ஒரே ஒரு ஒரு கட்டமைப்பு இந்த மாகாண சபை முறைமையை, மாகாண சபையை நாங்கள் தேர்தலை நடாத்தக்கூடிய மக்கள் அந்த மாகாண சபை ஊடாக இந்த இரண்டு மாகாணங்களை ஓரளவாவது ஆட்சி செய்யக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் ஜனாதிபதி தனிநபர் பெயர்மையாக இதை கொண்டு வருவதற்கான காரணம் தனிநபர் சட்டம் மூலமாக இந்த அரசாங்கம் சொல்றதெல்லாம் பொய். ஜனாதிபதியுடைய இந்த பொய்களை நாங்கள் இதுக்கு மேலேயுமே நாங்கள் கேட்டுக்கொண்டு ஏமாந்து கொண்டிருக்க முடியாது.
ஏனென்றால் இன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மக்கள் கொடுக்கும் எந்த ஒரு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இந்த அரசாங்கத்தால் முன்வைக்க முடியாமல் போயிருக்கு. குறிப்பாக வடமாகாணத்தை எடுத்தால் இந்த பிரதேசத்திலே கூடிய கடல் தொழிலுக்கு போகக்கூடிய மக்கள் சட்டவிரோதமான கடல் தொழில்கள் பாதி பாரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த அரசாங்கம் வந்து ஆறு மாதம் போய்விட்டது. ஏனைய தரப்புகள் எதிராக விரல் நீட்டுவதை தவிர அரசாங்கம் தாங்கள் செய்யக்கூடிய ஒரு நடவடிக்கை இதுவரைக்கும் எடுக்கவில்லை. ஆனால் இந்த வகையிலே இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு காலப்பகுதியிலே கௌரவ சுமந்திரன் அவர்கள் கொண்டு வந்த ஒரு தனிநபர் பிரேரணையை அரசாங்கம் ஒரு பிரேரணையாக எடுத்ததுக்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு காலப்பகுதியிலே சட்டவிரோதமான மீன்பிடியால் வந்த பிரச்சனைகள் மிக குறைவாக இருந்ததாக நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு இதுவரைக்கும் கடல் தொழில் அமைச்சர் அது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எங்களுடைய மீனவர்கள் இன்றும் பாதிக்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறார். இலங்கையிலே இருக்கும் சட்டங்களை அமல்படுத்தாமல் விட்டதன் காரணமாக எங்களுடைய மக்கள் மீனவருடைய வாழ்வாதாரம் தொடர்ந்து பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த பிரச்சனைகளுக்கு எந்த தீர்வும் வழங்காமல் எங்களுடைய வடமாகாணத்தில் இருக்கும் மக்கள், வடக்கு கிழக்கே இருக்கும் தமிழ் மக்கள் உண்மையிலே எதிர்பார்க்கும் தீர்வுகளை வழங்காமல் ஜனாதிபதி அவர்கள் அவருடைய அமைச்சரவையில் இருக்கும் ஏனைய அமைச்சர்கள் இன்று வடக்கு கிழக்கு பூராவும் சுற்றுலா பயணிகளாக வாக்குறுதிகளை வழங்குகிறார்கள். நான் கேட்டால் இந்த கிராமத்துக்கு என்ன வேணும் என்று சொல்லி கேட்டால் நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் ஜனாதிபதிக்கு ஒரு தகவல் அனுப்புவோம், நாளை தினம் சொல்வேன், அதை நான் செய்து தருகிறேன். அப்படிதான் நிலைமை இருக்கிறது. சில நேரம் இந்த மைதானத்தை ஒரு சர்வதேச மைதானமாக மாற்றலாம் என்று சொல்லி யாராவது ஜனாதிபதி போய் சொன்னார், அடுத்த கூட்டத்திலே அவர் சொல்லுவார், இந்த கூட்டத்தை நாங்கள் சர்வதேச மைதானமாக மாற்றி தருவோம். ஏன்னால் இந்த கொடுக்கிற வாக்குறுதிகள் எல்லாம் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அவங்களுடைய அதிகாரத்தை எடுப்பதற்கு மாத்திரம். கொடுக்கிற வாக்குறுதிகள் அனைத்தும் நடைமுறைப்படுத்துவதற்கு எந்த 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 எண்ணமும் இல்லாமல் மாவட்டம் அனைத்து மாவட்டங்களிலுமே ஒரு வாக்குறுதி, அதாவது என்னுடைய தமிழ் மக்கள் இந்த வாக்குறுதிகளை இந்த சலுகைகளை கேட்டு தங்களுக்கு வாக்களிப்பார்கள் என்ற நம்பிக்கையை போற இடமெல்லாம் ஒரு பை போய் அடிச்சுள்ளார். மன்னருக்கு போனா சொல்றது தொண்ணூறு கிலோமீட்டர் புதிய பாதை அமைத்தாரும் புத்தளத்துக்கு நீங்க இலகுவாக போகலாம். ஆனால் அந்த பாதை அமைக்கிறதுக்கு முதல் முல்லைத்தீவு மாவட்டத்திலே கேப்பாப்புலவிலே ஒரு மீன் கடல் தொழில் சங்கத்தினுடைய தலைவர் ரவுடி அமைச்சரிடம் கேட்ட பொழுது, ஒரு வீதி அமைப்பு சம்பந்தமாக கேட்ட பொழுது அவர் கடுமையாக தாக்கியிருக்கிறார். அவரை கடுமையாக முல்லைத்தீவு மாவட்டத்தை தாக்கியிருக்கிறார். ஆனா கேட்டால் மன்னாரிலே இருந்து புத்தளத்துக்கு வீதி அமைக்கிறதுக்கு நாங்கள் ஆய்வு செய்ய போறோம்னு சொல்றாங்க. ஆனால் அவர்கள் ஒதுக்கிய ஒதுக்கியதாக சொல்ற வடமாகாணத்துக்கான அந்த ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் காசிலே கேப்பாப்புலவிலே ஒரு வீதியை செய்யலாமா என்று கேட்டதுக்கு அந்த மீன்பிடி சங்கத்துடைய தலைவருக்கு அடி.
இதான் இந்த நாட்டினுடைய நிலைமை. அந்த அமைச்சருக்கு அந்த பிரதேசத்தில் இருக்கிற மக்கள் திருப்பி அடிக்காமல் விட்டதுக்கான ஒரே ஒரு காரணம் அவர் இந்த நாட்டில் ஒரு அமைச்சர் என்ற காரணத்தினால்தான். இல்லாவிட்டால் எங்களுடைய வடமாகாணத்தை வடக்கு கிழக்கு இருக்கிற மக்கள், எத்தனையோ விடயங்களை பார்த்து வந்த மக்கள், எங்களுடைய போராட்ட வரலாறை தெரியாத ஒருவர், அவருக்கு அடி வாங்கிட்டு அந்த மக்கள் விட்டுருக்க மாட்டார்கள், திருப்பி அடிச்சிருப்பார்கள். ஆனால் அமைச்சர் என்ற காரணத்தால் அந்த மக்கள் திருப்பி அடிக்கவில்லை. அந்த அமைச்சர் என்று தங்களுடைய அரசியல் எவ்வளவு தூரம் பங்குவத்திலே போயிருக்குன்னு சொன்னால், எங்களுடைய விடுதலை போராட்டத்தை அழிக்க வேண்டும், சமாதான பேச்சுவார்த்தையிலே எங்களுடைய விடுதலை போராட்டத்தை முழுமையாக இல்லாமல் செய்ய வேண்டும், வடக்கு கிழக்கை பிரிக்க வேண்டும், இந்த மண்ணிலே தமிழ் மக்களுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு வரக்கூடாது என்று முயற்சி எடுத்த ஒரு அமைச்சர் தான் அவர் அந்த காலப்பகுதி. ஆனால் இன்று அண்மையிலே பாராளுமன்றத்தை பார்த்தேன், தலைவருடைய பெயரை பாராளுமன்றத்தை உச்சரிக்கும் அளவுக்கு அவருக்கு அந்த வாக்குக்கான பசி வந்திருக்கின்றது. பாராளுமன்றத்தை உரையாடும் போது சொல்றார், தலைவர் பிரபாகரனுடைய ஊர் வல்வெட்டுத்துறை, அந்த காரணத்தினால் வல்வெட்டுத்துறையிலே எந்த வீதி அபிவிருத்தியும் செய்யவில்லை, நாங்கள் அந்த வீதியிலே அபிவிருத்தி செய்ய போறோம். ஆனால் கடந்த காலத்திலே முழுக்க முழுக்க தமிழினத்துக்கு எதிராக செயல்பட்டவர்கள். ஆனால் இன்றைக்கு வல்வெட்டுத்துறையிலே வாக்களிக்க வேண்டும் என்று சொன்னால் பாராளுமன்றத்தை அதை தலைவருடைய பெயரை சொல்ற அளவுக்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள். அதை நாங்கள் பாராட்டுவோம். பாராளுமன்றத்தில் சொல்றது நல்லது. இந்த வீதி அபிவிருத்திக்கு ஐயாயிரம் மில்லியன் ஒதுக்கப்பட்டது சொன்ன அடுத்த போய் நாங்கள் கிழக்கு மட்டக்களப்பிலே ஒரு மாவட்ட அபிவிருத்தி கூட்டம் நடந்தது. அந்த மாவட்ட அபிவிருத்தி கூட்டத்திலே கிழக்கு மாகாண ஆளுநர் சொல்றார், ஒட்டுமொத்த இலங்கைக்கும் பதினோராயிரம் மில்லியன் ரூபாய் காசு நாங்கள் ஒதுக்கி இருக்கிறோம் வீதி அபிவிருத்தி. பொதுவாக வீதி அபிவிருத்திக்கு ஒதுக்குற காசுல இந்த கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர், அதாவது மூலதன செலவுகளுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியிலே சாதாரணமாக ஒவ்வொரு வருடமும் வரவு செலவு திட்டத்தை ஒதுக்கப்பட்ட நிதியிலே ஐம்பத்தைந்து வீதமான நிதி மாத்திரம்தான் செலவழிக்கப்படும். அதாவது பத்து கோடி ஒதுக்கினால் அஞ்சு கோடி தான் ட்ரெஸரியில இருந்து காசு வரும். அதான் வழமை கடந்த நாலஞ்சு வருஷமாக. என்ன வரவு செலவு திட்டத்தை ஒதுக்குற அந்த முழு முழு தொகையும் வந்து சேராது. அப்படி பார்த்தால் இந்த நாடு முழுவதும் ஒதுக்குற காசுடைய பெறுமதி பதினோராயிரம் மில்லியன் ரூபாய். அப்ப பதினோராயிரம் மில்லியன் ரூபாயில ஐம்பத்தி ஐந்து வீதம் என்று பார்த்தால் நாங்கள் அன்னளவாக பார்த்தால் அஞ்சு தசம் அஞ்சு மில்லியன். பதினோராயிரம் மில்லியன்ல சரிதானே கணக்கு? ஐயாயிரத்தி ஐநூறு மில்லியன். ஐயாயிரத்தி ஐநூறு மில்லியன் மாத்திரம்தான் நாட்டுக்கே வரும். என்றால் ஐம்பத்தி ஐந்து வீதமான மூலதன செலவுக்கு தான் நிதிகள் வரும். அதிலே இருபத்தைந்து மாவட்டத்துக்கும் பிரிக்க போறார்கள்.
அப்ப இருபத்தைந்து மாவட்டங்களுக்கு பிரித்தால் ஐயாயிரத்தி ஐநூறு மில்லியனை இருபத்தைந்து மாவட்டத்தில் பிரிக்கும் பொழுது நீங்கள் நினைக்கிறீர்களா கொழும்பு மாவட்டத்துக்கும் முல்லைத்தீவு மாவட்டத்துக்கும் சமனாக ஒதுக்குவார்கள்? சனத்தொகை அடிப்படையில் பார்த்தாலும் சரி, நீங்கள் எதிர்பார்க்கிறீங்களா கம்பா மாவட்டத்துக்கும் மன்னார் மாவட்டத்துக்கும் சமனாக ஒதுக்குவார்கள்? நீங்கள் எதிர்பார்க்கிறீங்களா அவர்கள் குருநாகல் மாவட்டத்துக்கும் யாழ் மாவட்டத்துக்கும் சமனாக ஒதுக்குவார்கள்? ஒதுக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தேவை இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எப்படியாவது இந்த வாக்கை எடுக்க வேண்டும். அதுக்காகத்தான் இந்த பொய்களை சொல்றார்கள். விட்டா கிளிநொச்சியை வந்து ஒரு துறைமுகம் கட்டுவோம் என்றும் ஜனாதிபதி சொல்லுவார். அவருடைய பொய் சொல்ற வேகம் அப்படித்தான் போய் கொண்டிருக்கு. தேர்தலிலே வெல்ல வேண்டும் என்றால் கிளிநொச்சி மாவட்டத்திலே நாங்கள் ஒரு துறைமுகத்தை கட்டுவோம், அதை நம்பி தமிழ் மக்கள் வாக்களிப்பார்கள் ஒரு நம்பிக்கை இருக்கிறது. நாங்கள் இதை மாற்றி அமைக்க வேண்டும். இந்த விடயத்தை நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கு இந்த அரசாங்கத்துக்கு எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி நாங்கள் போடுற வாக்களினூடாக நாங்கள் அவருடைய மனநிலையை நாங்கள் மாற்ற வேண்டும். இந்த நான் சொன்ன பிரச்சனை எல்லாம் தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை. அந்த பிரச்சனையை அரசாங்கம் தான் தீர்த்து வைக்க வேண்டும் என்று சொன்னாலும் கூட, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் தான் தீர்க்க வேண்டும் என்று சொன்னாலும் கூட, அதுக்கான அழுத்தங்களை கொடுக்கிறதுக்கு நாங்கள் தேவை. மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை இருக்கிற அரசாங்கத்தை வைத்து எங்களுடைய தமிழ் மக்களுக்கு ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வு இந்த நாட்டிலே தேவை என்பதை நாங்கள் மீண்டும் சொல்வதாக இருந்தால் எங்களுடைய மக்கள் தமிழரசு கட்சிக்கு ஆதரவு தந்தால் மாத்திரம்தான் சொல்ல முடியும். கொல்லப்பட்ட மக்களுக்கு நீதி வேண்டும் என்று சொன்னால் அதை நாங்கள் அரசாங்கத்தில் சொன்னால் எங்களுடைய மக்கள் எங்களுக்கு வாக்களித்தால் மட்டும்தான் அரசாங்கம் அதை ஏற்றுக்கொள்ளும். நேரடியாக நீங்கள் அரசாங்கத்தை ஆதரித்தீர்கள் என்று சொன்னால் நேற்றைய தினம் இந்த பிமல் ரத்நாயக்க சொன்ன சொல்றபடியே தமிழ் மக்களுடைய பிரதானமான கட்சி என்பிபியாக மாறிவிடும். என்பிபியாக தமிழ் மக்களுடைய பிரதானமான கட்சியாக என்பிபி கட்சி மாறிவிட்டால் உங்களுடைய சார்பிலே பேசுவதற்கு எவருமே இருக்க மாட்டார்கள். நாங்கள் இருப்போம். ஆனால் பேசினாலும் கூட வடமாகாணத்துக்காக பேசுவதற்கு அந்த அங்கீகாரம் எங்களுக்கு போதாது.